ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல போகிறேன். இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னா, நான் வந்து ஒரு சின்ன வீட்டில் வச்சு ஒரு தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. அதை உங்கள்கிட்ட தான் கேட்டு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வீட்டில் வந்து நலுங்கு பொடி, அப்புறமா வந்து மசாலா பொடி, என்னென்ன மசாலா பொடி வேணுமோ அத்தனையும் போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறமா வந்து மயோனஸ் எல்லாம் போடலாம் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. அதுக்கு தான் நான் இந்த வீடியோ போடுறேன். அப்படி இல்லாட்டி ஃபேன்சி ஐட்டங்கள் வாங்கி ஆன்லைனில் போடலாம், யூடியூப்பில் போட்டு விடலாம், சாரி யூடியூப்பில் போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லாட்டி வந்து துணி வாங்கி உள்பாவாடை, நைட்டி இந்த மாதிரிக்கு வாங்கி போடலாம்னு நினைக்கிறேன். இதில் எது போடலான்னு நீங்கள் தான் சொல்லணும். கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணால் தான் நான் எந்த தொழில் எடுத்து பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு உங்கள்கிட்ட தான் நான் கேட்குறேன். இந்த 3 இதில் நான் வந்து சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எது பண்ணணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.